சென்னை மேற்கு தாம்பரம் முடிச்சூர் சாலையில் புதிய கிளையை தொடங்கிய வொண்டர் ஹோம் பைனான்ஸ் லிமிடெட் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை நிலைய அதிகாரி சஞ்சய் சிங் ராஜாவத் தலைமை வகித்தார். இதில் தமிழ்நாடு மண்டல கடன் மேலாளர் கேசவன், தமிழ்நாடு பிராந்திய விற்பனை மேலாளர் அசோக்குமார் கலியமூர்த்தி, தமிழ்நாடு கடன் மேலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர் சுந்தரம் ஹோம் ஃபைனான்ஸ் நிர்வாக இயக்குனர் லட்சுமி நாராயணன் துரைசாமி அவர்கள் கலந்து கொண்டு வொண்டர் ஹோம் ஃபைனான்ஸ் புதிய கிளையை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அதன் பின்னர் வாழ்த்துரை வழங்கினார். இதில் நிர்வாகிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வொண்டர் ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் தலைமை நிலைய அதிகாரி சஞ்சய் சிங் ராஜாவத் மற்றும் கடன் மேலாளர் கேசவன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். வொண்டர் ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் ஒரு தேசிய வீட்டு வசதி வாரியம் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது என்றும் இதன் தலைமையகம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ளது என்றும் கடந்த 6 ஆண்டுகளாக நாங்கள் அனைவருக்கும் வீடு என்னும் திட்டத்தின் கீழ் மக்களின் நம்பிக்கை மற்றும் சேவை செய்து வருவதாகவும் நாங்கள் அனைத்து விதமான வீடு கட்டுமான கடன், சொத்து கடன், காலிமனையில் வீடு கட்டுவதற்கான கடன், வீடு புதுப்பித்தல், பிற நிதி நிறுவன கடன் மாற்றம் போன்ற சேவைகளில் மக்களின் பேராதரவோடு செயல்படுகிறோம். இந்தியாவில் 11 மாநிலங்களில் தற்போது 125 கிளைகளில் உள்ள கிராமம் மற்றும் சிறிய நகரங்களில் எளிய மக்களுக்கு சேவை செய்து வருவதாகவும் தமிழ்நாட்டில் எங்கள் முதல் கிளையை தொடங்கியுள்ளதாகவும் மக்களின் பேராதரவு எங்களுக்கு என்றைக்கும் இருக்கும் என்று நம்புகிறோம் என்று கூறினார்கள். இதில் நிர்வாகிகள், ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
We are very happy to announce our first branch opening in Tamil Nadu state. We, Wonder Home Finance, is a RK Group company. Our sister concerns are Wonder Cement and RK Marbles. And we are a young company with 126 branches around 11 states in the country. And Tamil Nadu is our 12th state. We are serving customers who are not served by the banks for their home loan requirements. And in next 30 days time frame, we have a plan to open another 4 branches in Tamil Nadu. And Tamil Nadu is one of the most prosperous and performing state in terms of mortgage industry. So therefore, being a North Indian company, we have started our first footprint in Chennai and very happy to announce that. And looking forward to serve underserved customers for their home loan needs, whether constructing a house, buying a house, or even to little bit MSME requirements. Thank you. Thank you very much.
I am Sanjay Rajawat, Wonder Home Finance MD and CEO and the founder.
என் பேர் கேஷவ். நான் வந்து சவுத்தில் கிரெடிட் அண்டர் ரைட்டிங் பார்த்துக்கிறேன். ஸோ நம்ம கம்பெனி வந்து 7 வருஷம் ஆச்சு. ஒரு கொஞ்சம் ஒரு யங் கம்பெனி, 7 வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் ஆகி. ஜெய்ப்பூர் ராஜஸ்தானில் ஹெட் ஆஃபீஸ் எங்களுக்கு. எங்களுடைய குரூப் கம்பெனி வந்து ஆர்கே மார்பிள்ஸ், அப்புறம் வண்டர் சிமெண்ட். ஸோ வண்டர் சிமெண்ட்ன்றது வந்து ரொம்ப பெரிய கம்பெனி நம்ம நார்த் இந்தியாவில். நம்ம இங்கே சங்கர் சிமெண்ட்ன்ற மாதிரி அங்கே ஒரு பெரிய கம்பெனி, சிமெண்ட் கம்பெனி. ஸோ ஒரு ரொம்ப பெரிய சாஃபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி இருக்கிற ஒரு சிமெண்ட் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியோட சிஸ்டர் கன்சர்ன் தான் வண்டர் ஹோம் ஃபைனான்ஸ். நாங்கள் வந்து National Housing Bank, Reserve Bank of இந்தியாவோட சப்சிடரி நேஷனல் ஹவுசிங் பேங்க், அதுலேருந்து ரெக்கக்னிஷன் ஆயிருக்கு. ஸோ 11 ஸ்டேட்ஸில் இது வரைக்கும் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். 126 பிரான்ச்சஸ் இருக்குது எல்லா ஆல் ஓவர் இந்தியா. ஸோ சவுத்தில் வந்து கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ தான் என்டர் ஆகிட்டு இருக்கோம். சென்னை தான் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சு. இன்னும் ஒரு 4 பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம எப்படி பண்ணால் ரெகுலராக எல்லாருக்கும் லோன் கிடைக்கிற கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் அதோட யாருக்கு லோன் கிடைக்கிறது இல்லையோ, யாருக்கு பேங்கிங் ஹேபிட்ஸ் கிடையாதோ, சின்ன சின்ன வியாபாரிகள், சின்ன சின்ன வேலை செய்கிறவங்க, இந்த சின்ன சின்ன ஊரில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம அவங்க வீடு வாங்குறதுக்கு இல்லை வீடு கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அண்டு எங்களோட நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு சொல்கிறோம், அது வந்து நம்ம இந்த செக்மெண்ட்டை ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கும். ஸோ நிறைய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எங்களுது வந்து நாங்கள் கஸ்டமர் சென்ட்ரிக்காக அவங்களோட ஃபோக்கஸ்டாக நாங்கள் வந்து டார்கெட் பண்ணுறோம். அவங்களே தேடி, கஸ்டமரை தேடி போய் லோன் கொடுக்குறோம். அவங்க எங்களை தேடி வர அவசியம் கிடையாது. நாங்களே அவங்கள தேடி போய் அவங்களுக்கு லோன் கொடுக்குறோம். ஸோ இது வந்து 25,000 கஸ்டமர்ஸ் இருக்காங்க ஆல் ஓவர் இந்தியா. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ஓப்பன் பண்ணி இந்த ஒரு நெக்ஸ்ட் ஃபைனான்ஷியல் இயருக்குள்ள ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணணும். பிஸ்னஸ் பண்ணுறத விட நம்ம நல்லா சர்வீஸ் பண்ணணும் கஸ்டமர்ஸ்க்கு. எஸ்டாப்ளிஷ் ஆகணும், தமிழ்நாட்டு மக்களோட நம்ம எஸ்டாப்ளிஷ் ஆகணும். இதுதான் கம்பெனியோட எய்ம்.
Already home loan எவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்?
டோட்டலி நம்ம கம்பெனி ஆரம்பிச்சது 2018இல் ஹோம் லோன்ஸ். ஸோ 7 வருஷம் ஆச்சு இந்த கம்பெனி ஆரம்பிச்சு. நம்ம கம்பெனியில் ஒரு 2000க்கு மேலே மக்கள் வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எல்லாம் பல கம்பெனிஸாக ஒர்க் பண்ணி நம்ம கம்பெனிக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. 7 வருஷமாக நிறைய பேர் நம்ம கம்பெனிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் விட்டு போகலை. ஸோ அந்த மாதிரி நம்ம எம்ப்ளாயீஸ்க்கும் நல்லா ட்ரீட் பண்ணுறோம்.
ஸோ ஹோம் லோன் like jewel loan தான் சார். அந்த ஜுவல் லோன் பிளஸ் பண்ணி இருக்கிற மாதிரி லோன்ல இங்கே அப்படி டாக்குமெண்ட்ஸ் டச் பண்ணிருக்கோம்.
ஆமாம்.
So then why you looking for CIBIL அந்த பேக்ரவுண்ட் இது போறீங்க? ஸோ ஆட்டோ ஆட்டோ நீங்கள் தரலாம். ஏன்னா இப்போ 25 லேக்ஸ்க்கு நம்ம ஒரு 1 BHK வாங்கணும்.
ஆமாம்.
அப்படின்றப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் தரலாம், ஒரு ஸ்மால் ஸ்கேல் ஒரு வியாபாரி தரலாம். ஏன் நீங்கள் சிபில் அவ்வளோ கான்சென்ட் பண்ணுறீங்க?
இந்த சிபில் அப்படி ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றது இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த செக்மெண்ட்ல வந்ததுனால ஒரு அளவுக்கு தான் நம்ம சிபில் பார்ப்போம். இப்போ சிபில் ஸ்கோர் வந்து நீங்க மற்ற நீங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போங்க, இல்லை HDFC போங்க, அவங்கெல்லாம் 700, 750 சிபில் ஸ்கோர் கேட்பாங்க. எங்களுக்கு அப்படி கிடையாது. 650, 675 இருந்தாலும் நம்ம கன்சிடர் பண்றோம் அந்த சிபில் ஸ்கோர்ல. ஆனா என்னன்னா இப்போ நாங்க கொடுக்குற பணம் வந்து எங்க சொந்த காசு கிடையாது. நாங்க மக்களோட பணத்தை திருப்பி மக்களுக்கே கொடுக்க போறோம். ஸோ நாங்க கொடுத்த பணம் வந்து கஸ்டமர்ஸ் ரெகுலரா கட்டணும். இதுதான் எங்களோட, அவங்களுக்கு சிரமம் இல்லாம ரெகுலரா கட்டணும். அவங்களுக்கு எவ்வளவு இன்கம் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம லோன் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்காக தான் சிபில் பார்ப்போம். ஏன்னா அவங்க பழசு எப்படி, அவங்க பழைய லோனெல்லாம் எப்படி கட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு ஜென்யூன் ரீசன் இருந்ததுன்னா, ஒரு இப்போ கோவிட் லாக்டவுன் ஆச்சு, நிறைய பேருக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, வேலை போயிடுச்சு, அந்த டைம்ல கொஞ்சம் சிபில்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது நம்ம கன்சிடர் பண்றோம். ஆனா வேணும்னே கட்டாம இருந்தான்னா அப்போ அதுக்கு தான் நம்ம சிபில் பார்க்கணும். இவன் வேணும்னே கட்டாம இருக்கிறானா இல்ல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னால கட்ட முடியலையா, இது பாக்குறதுக்காக தான் நம்ம சிபில் பார்க்குறோம். ஸோ நம்ம சிபில் பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம பண்றது இல்லை, எல்லா ஃபேக்டர்ஸும் பார்க்குறோம். ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்க்குறோம், ஆமா, பிஸ்னஸ் பார்க்குறோம். நிறைய ஆட்டோ ரிக்ஷா டிரைவருக்கு கொடுத்துருக்கோம், வீட்டு வேலை செய்யறவங்களுக்கும் கொடுத்துருக்கோம். இந்த பூக்கடை, சின்ன சின்ன பூக்கடை, சின்ன சின்ன சலூன்ஸு, சின்ன மளிகை கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன கான்ட்ராக்டர்ஸ், இவங்க தான் நம்மளோட டார்கெட் செக்மெண்ட்ஸ். என் பேர் கேஷவ். நான் வந்து சவுத்தில் கிரெடிட் பார்த்துக்கிறேன்.